வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. Okay, கடைக்கெல்லாம் போய்ட்டு வந்துச்சிங்களா? இன்றைக்கி எல்லா கடையிலும் கூட்டம் வலியுது. மீன் கடையில் எல்லா கடையிலையும் பயங்கர கூட்டம் இன்றைக்கி. என்னன்னு தெரில, இன்றைக்கி எல்லாம் ரெஸ்ட்டு. இன்றைக்கி நான் இப்போ தான் கடைக்கு போயிட்டு சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி சென்னையில் 1 கிலோ சிக்கன் 240 ரூபா. ஸ்கின் எடுத்தால் 280 ரூபா. நான் ஒரு 150 ரூபா சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ஸ்கின் எடுத்து எடுத்து வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் ஒரு பாதி சிக்கன் வந்து தொக்கு மாதிரி வச்சுட்டு பாதி சிக்கன் சூப் வச்சு குடிச்சலான் இருக்கேன். சூப்னா என்னது, அது சிக்கன் அப்படியே வேக வச்சுட்டு மிளகு சீரகம் இஞ்சி எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு சிக்கன் சாப்பிட்டு சூப்பு குடிச்ச வேண்டியது காலைல தான். இன்றைக்கி வந்து சீட் டே. எனக்கு சீட் டே. சீட் டேன்னா இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கிப்பில் ஸ்கிப்பு, கொஞ்சம் உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் தளர்த்தலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாதமாக பயங்கர கண்ட்ரோலாக இருந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ஒரு கட்டு கட்டலான்ட்டு தான் இருக்கேன். சரி, அப்படிலாம் நான் சிக்கன் ஒரு 100 ரூபா சிக்கன் நானே துண்டுருவேன். மதியானத்துக்கு தோசை, சாயங்காலத்துக்கு ஒரு 4-5 மணிக்கு ஒரு தோசை, அவ்வளோதான், ஃபினிஷ். அதான் சீட்டு. சாப்பாடு ஆக்சுவலாக வந்து சாப்பாடு ரைஸ் நான் விட்டுட்டே கொஞ்சம் கொஞ்சம் நிறைய வித்தியாசம் தெரியுது. ரைஸ் கூட பரவாயில்லைங்க, சுகர் நீங்கள் விடுங்க, சுகர் நீங்கள் விட்டு பாருங்கள். நான் புதுசாக சொல்கிறேன், டீ காஃபி சாப்பிட்றியான்னு கேட்குறேன் இல்லையா, கொஞ்சம் சுகர் கம்மியாக சாப்பிடுங்க, அப்புறம் டோட்டலாக விட்டுருங்க. 2 மாதம் நீங்கள் சுகர் விட்டிங்கன்னா கிராஜுவலாக உங்களுக்கு உங்கள் ஃபேஸில் இதே தெரியும். அப்படியே என்ன சொல்லுவாங்க, அப்படி ஃபேஸு ஷோல்டர்லாம் கொஞ்சம் இறங்குற மாதிரி தெரியும். I feel better. இப்போ நான் ஒரு 12 கிலோ தூக்கின சுற்றுறதுக்கும் 12 கிலோ தூக்காமல் சுற்றுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, பாடி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. ஓகே, இன்றைக்கி வாங்கி வந்துட்டு சிக்கன் நான். சாரி, ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ ஒரு தொக்கு மாதிரி வச்சுட்டு இஞ்சி பூண்டு விழுது இருக்கா செய்யணுமா?
இருக்குங்க.
சவுண்டு கேட்குதுன்னா ஃபேன் சவுண்டு கேட்குது. மசாலா போட்டு செய்யணும்ல.
என்னங்க?
இன்றைக்கி இது போன மிஷின் இருக்கா இல்லையான்னு தெரில. ரசப்பொடியெல்லாம் செய்யணும்னு சொல்லி தெரில. ரசப்பொடி காலி ஆகிடுச்சு.
நாளைக்கு பண்ணிக்கிறேங்க.
நாளைக்கு பண்ணிக்கிறியா? சரி, ஓகே ஓகே. ஏன்னா எல்லாம் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, சாம்பார் பொடி, ரசத்தூள், இட்லி பொடி. இட்லி பொடி நல்லா இருக்கு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. கடைசியில் எல்லா இட்லி பொடி காலி ஆகிட்டு எங்களுக்குன்னு இருக்கிறது கொஞ்சோண்டு இருக்குது பாருங்கள். இதில் எடுத்து வச்சிருக்கேன், அவ்வளோதான். எல்லாமே காலி ஆகிடுச்சு. இனி இப்போ ஃப்ரெஷ்ஷாக செய்யணும். இன்றைக்கினா நாளைக்குனா செஞ்சு எல்லோரும் விஷயம் பண்ணணும். நல்லா இருக்கா? இட்லி பொடி யூஸ் பண்ணாங்க சொல்லுங்கள் நல்லா இருக்கான்ட்டு. அதே மாதிரி சாம்பார் செஞ்சு நிறைய பேர் சொல்லிட்டாங்க எல்லாம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்ட்டு. ஓகே, இப்போ நம்ம சிக்கன் பண்ணிடலாம். ஏற்கனவே நிறைய வாட்டி நான் சிக்கன் பண்ணி காமிச்சாச்சு.
சிக்கன் பண்ணிட்டு வரேன், பண்ணிட்டுக்காங்க ஓகேங்களா? 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, அவ்வளோ. 2 ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு குழம்பு மிளகாத்தூள், suresh babu மிளகாத்தூள் வாங்கணும், அதை போடுங்க. ஈஸியாக முடிச்சிடலாம். பண்ணிட்டு வந்துட்டுங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு பெரிய வெங்காயம் 2, பெரிய தக்காளி 2 கட் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் பட்டை கிட்டை எல்லாத்தையும் போட்டு இது அதில் போட்டு வதக்கி சிக்கன் போட வேண்டியது தான். நிறையா வாட்டி வீடியோவில் காமிச்சிட்டேன் நான். இது ஃபோன் வந்துச்சு அதுக்குள்ள. அவ்வளோதாங்க. கிராம்பு கிராம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதையும் அதை போட்டு வதக்கிட வேண்டியது தான். இஞ்சி பூண்டு போட்டேன். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி மொத்தம் போட்டாச்சு. இதுவும் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நான் ஏற்கனவே உப்பு போட்டேன், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அது உப்பு போட்டு நல்லா வதங்கிடும். ரொம்ப சிம்பிளாக மசாலா, சிக்கன் மசாலா. டொமேட்டோ தோசைகள்லாம் வேறு லெவலில் இருக்கும். நல்லா வதங்கி வருது. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு 2 சிட்டிக்கு மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா பரட்டி விட்டுடலாம். ஓகே, இப்போ ஆக்சுவலாக 150 ரூபாய்க்கு நான் சிக்கன் வாங்கினேன். அந்த 150 ரூபா ஒரு 100 ரூபா சிக்கன் தனியாக வச்சுட்டேன், ஒரு 50 ரூபா சிக்கன் தனியாக வச்சுட்டேன். இது வந்து நைட்டுக்கு எதனா மேரினேட் பண்ணியிருப்பேன் நான். ஒரு சாயங்காலம் 4 மணிக்கு மேரினேட்னா அது வச்சுட்டு இது ஏர் ஃப்ரைன்னு வாங்க. இது பையன் வாங்கியிருக்கான். இதில் வந்து ஏர் ஃப்ரை பண்ணிப்போம். இதில் அது தனியாக இது வந்து இப்போதைக்கு இது போட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். வச்சு நல்லா வதக்கி வச்சுட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஆகட்டும். அப்புறம் எடுத்து வச்சுருக்கேன் நான் இதை. இப்போ திறந்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் மேலே ஆயிடுச்சு. நாம் வந்து தண்ணியை ஊற்றலை, அந்த சிக்கனில் இருக்க தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்து நல்லா அடங்கிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 50% வந்துட்டுருச்சு இல்லையா? இப்போது நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் ஒரே ஒரு ஸ்பூன். அப்புறம் வந்து நாங்கள் பண்ணிய கரம் மசாலா நாங்கள் பண்ணது. இது வந்து சிக்கன் மட்டன் எல்லாத்துக்கும் போடலாம். இது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டால் போதும். இதை போட்டு ஒரு கலக்கிடலாம். நல்லா கிரேவி தொக்கு மாதிரி வர மாதிரி பார்க்குறோம் நாங்கள். ஒரு கலக்கு இதை ஒரு கையில் கலக்க முடியல, இப்படி இப்படி கலக்கு, அடியிலேருந்து கலக்கு.
அவ்வளோதான். இறக்குறப்போ நம்ம பெப்பர் போட்ட வேண்டியது. அந்த மசாலாலேயே நாங்கள் மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே இருக்குது. இதை செட்டிநாடு மசாலா மாதிரி பண்ணி வச்சுட்டேன் நான் அப்பப்போ யூஸ் பண்ணுறதுக்கு. சும்மா ஒரு கால் ஸ்பூன் போட்டாலும் போதும், அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு வந்துடும். இப்போது இதை நல்லா கலக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றலாமா? போதுமா தண்ணி?
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
சரி, கொஞ்சம் தண்ணி ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிடு.
ஆல்ரெடி தண்ணி வரும். கொஞ்சோண்டு ஊற்றினா போதும்.
சரி, எடுத்துனுவா. ஸோ ஒரு அவ்வளோதான். ஒரு கலக்கிட்டு மூடி 2 whistle. Chicken masala ready. Chicken நல்லா வந்துடும், பூ மாதிரி சாஃப்டாக வந்துடும். இறக்குறப்ப நம்ம பெப்பர் போட்டு இறக்கிட்டு தோசையோ இட்லியோ சாப்பாடோ பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஓகே ஓகே, ஆஃப் பண்ணியாச்சு. என்ன முருங்கா செய்ய போறியா இன்றைக்கி?
இல்லைங்க, நேற்று பறிச்சது உள்ளே எடுத்து வைக்கவே இல்லை, மறந்துட்டேன். இப்போ எடுத்து.
இது நம்ம வீட்டு மரத்தில் விளைஞ்ச முருங்காய் இல்லை, அது ஒரு சந்தோஷம்.
ஆமாங்க, ஆமாம்.
இந்த முருங்காக்க நம்ம சந்தோஷப்பட்டோமே. நம்ம வீட்டில் வந்து ஒரு மரம் இருந்துச்சு. எத்தனை முருங்கா இருந்துச்சு முதல்ல?
பயங்கரமாக நிறைய நூற்றுக்கணக்கில் முருங்கை இருந்தது.
பயங்கர முருங்கா இருக்கும். ரோட்டில் போகிறவங்க வரவங்க எடுத்துன்னு போவாங்க, எடுத்துன்னு போக சொல்கிறது எவ்வளோ நம்ம சாப்பிட முடியும். ஆனால் இந்த மரத்தில் ஒரு 10-15 காய் தான் இருந்துச்சு. அது 2 நேரத்தை நாங்களே செஞ்சிடுறது. ஆனால் எங்கள் ரோட்டில் வந்து எல்லா முருங்கை மரத்துலையும் காய் பயங்கரமாக இருக்கும்.
ஆமாம், இங்கே ஒரு மரம் இருக்குது, அப்படியே பயங்கரமாக இருக்கும் காய்.
அச்சா, முருங்கை நல்லது. இது என்னென்ன பிரச்சனைனா, இந்த மழை பெஞ்சு வெயில் அடிக்கிறப்ப கம்பளி பூச்சி வந்துடும். கம்பளி பூச்சி வந்துச்சு, கை வச்சோம் ஃபுல்லாக கிட்டு கிட்டு கிட்டு. எனக்கெல்லாம் சும்மாவே மழை தண்ணி எனக்கு அலர்ஜி ஆகும். இல்லை, மழை தண்ணி முதுகில் பட்டாலும் கிண்டு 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 எனக்கு அவ்வளோ அலர்ஜி எனக்கு. ஓகே, உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்கா?
முந்தி வந்து ரொம்ப அலர்ஜி இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிருக்கு உங்களுக்கு.
ஆமாம், பயங்கர அலர்ஜி இருந்துச்சு.
எது போட்டாலுமே அலர்ஜி ஆகும் அவருக்கு.
ஆமாம் ஆமாம். ஓகே, நேற்று வந்து நானும் ஒய்ஃபும் ஒரு கடைக்கு போயிருந்தோம். வெயிட் போட்டு பார்த்தேன் நான். கிட்டத்தட்ட எவ்வளோ இருந்துச்சு? 9500, 91, 91, 90 அது ரேஞ்சில் தான் இருக்கேன். நீ எவ்வளோ இருந்த?
நான் வந்து 79,
84லேருந்து 17 வந்துட்டாங்க. 84 தானே, 85 இருந்தியா?
86 இருந்தேன். அப்புறம் 84 இருந்தது. அப்புறம் வந்து இப்போது அதே 78, 79 அது அப்படியே தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு.
கிராஜுவல் 78 இருந்தியா இல்லையா? நம்ம ட்ரெஸ்ஸை கையில் ஃபோன்லாம் வச்சு இது பண்ணுறல. இங்கே 78, நான் வந்து 80, நான் 90, 9500 இருக்கேன். நான் டயட் இருக்கேன். இவங்க டயட்டே இருக்கிறது இல்லை, இருந்தாலும் இழைக்கிறாங்க. அது ஏன்னு தெரில.
சுகரும் கம்மி பண்ணியிருக்கேன். ஃபுட்டுமே வந்து நான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன்.
ஆக்சுவலாக நிறைய சாப்பிட மாட்டாங்க இவங்க.
இது ஐ மீன் காலையில் 3 தோசை சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போது ஒன்று குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடும் கொஞ்சம் அளவு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிருக்கேன் நான். அதுதான்.
ஸோ நான் டயட் இருக்கேன், இவங்க டயட் இல்லை, ஆனால் இருக்கிறாங்க. இவங்க வந்து இழைச்சிட்டாங்க.
டயட் இருக்கவங்கள பார்த்தே நான் இளைச்சிட்டேன்.
ஆமாம், நான் சரியாக சாப்பிட்றதில்ல.
வீட்ல எல்லாருமே டயட் இருக்காங்க ஆக்சுவலா.
அந்த ஒரு கவர் மருமக
மருமக, பையன், இவரு எல்லாருமே டயட்டு.
சூரியோட டயட்டு தான். அவன் வந்து பாபு சர்க்கரை வேணாம், இப்போ அவனே சொல்லிடுறான், பாபு சர்க்கரை வேணாம் பாபு, நீ ஒல்லி ஆகிட்ட அப்படி சொல்கிறான் அவன்.
ம்.
அவனும் ஓரளவுக்கு தெரியுது இருக்கணும்ன்ட்டு. ஆனால் சூரிய வந்து ரொம்ப குண்டாக இருப்ப நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இழைச்ச அப்புறம் ஓரளவு சூரிய பரவாயில்ல, டக்கு டக்குன்னு வந்து போகிறான், டக்கு டக்குன்னு பின்னாடி வரான். அடிக்கடி யூரின் ப்ராப்ளம் வரும் அவனுக்கு. யூரின் ப்ராப்ளம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த அவனே ஓரளவு ஃபுட் கம்பெனி ஒல்லியானதால் டாக்டர் சொல்லுவாங்க, லெஸ் ஃபுட் மோர் வாட்டர் அவனை பொறுத்த வரைக்கும்.
ஏன்னா ரொம்ப குண்டா இருக்கிறப்போ அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறப்போ இந்த தொடையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே வந்து எரிய ஆரம்பிச்சிடும் அடிக்கடி. ஃபேன் இவர் அந்த இடத்துல அப்படியே போட்டே வச்சிருப்பாரு.
ரொம்ப கஷ்டம்.
அந்த தொடையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ கொஞ்சம் இளைச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக கால் எல்லாமே கொஞ்சம் நகர்த்த முடியுது இல்லையா, அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காப்புல.
ஃபாஸ்ட்டாக போயிட்டு வரான், அதான் பெரிய விஷயம்.
ம். இல்லை உட்காந்துருக்கிறப்ப கூட கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. குண்டா இருக்கிறப்போ ரொம்ப அப்படியே தரையோடு அப்படியே இருக்கும் கால். ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அவருக்கு எரிய ஆரம்பிச்சிடும்.
சூரியன் என்ன வயசாகுது?
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ம்.
சூரியன் என்ன வயசாகுது?
சூரிக்கு வந்து இப்போ 50 வயசு ஆக போகுது. 75ல பிறந்தது.
உன்னோட பெரியவனா சின்னவனா?
75ல பிறந்தான்.
75. ஆக்சுவலாக வந்து 50 வருஷமாக, 55 வருஷத்துக்கு 45 வருஷமாக ஒருத்தர் உக்காந்துனே இருந்தான்னா அவனுக்கு பெட்சோர் வருமா வராதா? இருக்கலடா. அது வராத மாதிரி அந்த அளவு டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி டெய்லி குளிப்பாட்டுறதால அவங்களுக்கு ஒரு வேளை கவனிக்கல. நான் என்ன அவன் கொஞ்சம் ஒரு வாரம் அவனை குளிக்காம வச்சுன்னா பெட்சோர் வந்துடும்.
ஐயோ! அது மாதிரிலாம்
ரொம்ப கஷ்டம். இருக்கிறதுலே மோசமானது பெட்சோர் மட்டும்தான். பெட்சோர் வந்துச்சுன்னா க்யூர் பண்ணவும் முடியாது. ஸோ அது வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் நான் பண்ணிகிட்டு இருக்கேன் எல்லாமே. ஓகேவா? அதுக்கோசரம் ஹாப்பியாக இருக்கான், ஜாலியாக இருக்கான், அவனே அவன் வேலையை பார்த்துட்டு இருக்கான். வாங்க வீட்டுக்கு ஒரு நாள் என் தம்பியை பார்க்கறதுக்கு. என் தம்பி நிறைய உங்களை கூப்பிட்ருக்கான் இல்லையா?
வாங்க வீட்டுக்கு வாங்க எல்லாரும்.
ஓகே ஓகே. அதே மாதிரி அதையும் சொல்லிவிடு, அந்த இட்லி பொடி இன்றைக்கி ரெடி பண்ணுறோம். இன்றைக்கா நாளைக்கா?
ஆமா. இன்னைக்கு முடிஞ்சா ரெடி பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நான் இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான். ஏன்னா இன்னைக்கு சண்டே, எல்லாம் பையன்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா, ஸோ நாளைக்கு தான் ரெடி பண்ணுவேன் நான்.
நாளைக்கு ரெடி பண்ணிவிட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அது டெலிவரி கொடுக்கணும்.
இட்லி பொடி நான் வந்து கம்மியான குவான்டிட்டி தான் செஞ்சு வச்சுருந்தேன் நான். சரி எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டு, ஸோ அது எல்லாமே இதாகிடுச்சு, காலி ஆகிடுச்சு. ஸோ இப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் எல்லாருமே ஆர்டர் பண்ணுங்கள். இட்லி பொடி, ரசப்பொடியும் வந்து எல்லாருமே யூஸ் பண்ண எல்லாருமே நல்லா இருக்கு சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கும் டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தேன், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
<laughs>
நான் ஏன் சொல்லலைன்னா அவங்களே டைரெக்டாக சொல்ல சொல்லலான்றதுக்காக தான் நான் வந்து சொல்லலை. அம்மா வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களே வந்துட்டு சொல்ல சொல்கிறேன். அவங்க ரசப்பொடி, இட்லி பொடியெல்லாம் சாப்பிட்டுட்டு, இட்லி பொடியெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, ஹோட்டலில் விற்பாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது, ரசப்பொடி சூப்பராக இருக்குது அப்படி சொன்னாங்க.
அதுதான், நீங்கள் விருப்பம் உள்ளவங்க ஆர்டர் பண்ணுங்கள். அந்த நம்பர், அந்த வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8056859681. இந்த நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேட் என்னன்னு சொல்லி, என்னென்ன குவான்டிட்டி எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி உங்களுக்கு அனுப்பி விடுவோம். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சேம் டேவே கொரியர் அனுப்பிடுவோம். இன்றைக்கி நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னாக்கா, இன்றைக்கி சண்டே கொரியர் இருக்காது, சண்டே மட்டும் கொரியர் இருக்காது. மற்ற நாள் எப்போ ஆர்டர் பண்ணீங்கனாலும், இது மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் எந்த நாள் ஆர்டர் பண்ணீங்கனாலும் ஒரு 8:30க்குள்ளே, நைட் 8:30க்குள்ளே ஆர்டர் பண்ணிங்கன்னா சேம் டே அன்றைக்கே வந்து பேக் பண்ணி நாங்கள் வந்து கொரியர் சென்ட் பண்ணிவிடுவோம். மேக்ஸிமம் வந்து சென்னை ப்ளஸ் சாரி
சாரி
டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க, இந்த அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு நெக்ஸ்ட் டே போயிடும். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் டேவே போயிடும். அதர் ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அதுக்கு அடுத்த நாள் 2 நாளில் போயிடும் உங்களுக்கு. அது மட்டும்தான். அதனால் நீங்கள் இமீடியட்டாக உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உடனே ஆர்டர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டேவே வேணும்னா கூட இமீடியட்டாக உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த பிட்வீன் சரௌண்டிங்ஸில் இருக்கவங்களுக்கு இவர் இல்லைன்னா நாங்கள் 2 பேருமே போயிட்டு நாங்கள் டைரெக்டாகவே டெலிவரி கொடுக்குறோம். ஸோ தேவையானவங்க கண்டிப்பாக ஆர்டர் பண்ணுங்கள். நீங்கள் ஆர்டர் பண்ணவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
thank you so much. Chicken ஆகிடுச்சு. இப்போ விசில் வந்தது வந்து குழந்தைக்கு குதிரைவாலி அரிசியில் ஒரு பொங்கல் மேவரிக், அதான் அந்த விசில் வந்துச்சு.
குதிரைவாலி அரிசி, அப்புறம் வீட்டு அரிசி, கொஞ்சம் பருப்பு எல்லாமே போட்டு பொங்கல் மாதிரி குழந்தைக்கு செஞ்சு.
விசில் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாமா சிக்கன் எப்படி இருக்குன்ட்டு? வாங்க. ஆக்சுவலாக இது நம்மளது வந்து ஒரு என்ன பிளான் பண்ணி பேசி வீடியோ எடுக்கிறது, அப்படியே வைப்போம், அப்படியே என்ன வருதோ அதான் பேசுவோம். ஓகேங்களா? சரி, சிக்கன் பார்க்கலாம் வாங்க. இந்த கலக்கு.
ஆக்சுவலாக எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றுறோம். அதில் அந்த சிக்கனில் இருக்கிறது தான் வருது எண்ணெய்.
சிக்கனில் இருக்கு இல்லையா, திரும்பி நான் வந்து ஸ்கின்லெஸ் தான் வாங்கிட்டு வந்தேன், சாரி. இப்போ என்ன பண்ணணும் சொல்லு? பெப்பரை போட்டால் வேறு லெவலில் இருக்கும்.
கொஞ்சம் மிளகுத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி அவ்வளோதாங்க, இறக்க வேண்டியதாங்க.
இருக்கு பெப்பர் இருக்கா?
இறங்கியாச்சு ஆல்ரெடி.
நம்ம வீட்டு கரம் மசாலா பெப்பர் கொஞ்சம் வீட்டில் அரைச்ச பெப்பர்.
நல்லா இருக்கு. ஆ போகிறேங்க போகிறேன்.
இனிமேல் மீன் வாங்கலாம் வேணாம் தெரில. கலக்கி கொடு.
கொத்தமல்லி போடவாங்க.
கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி போட்டு கலக்கிட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. ஓகே, அவ்வளோதாங்க. இது தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாடு பிரச்சனை செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இதே மாதிரி சிக்கன் பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் போடுங்க.
ஆக்சுவலாக நான்வெஜ் இவர் எல்லாமே சூப்பராக சமைப்பார். என் பையனுக்குமே வந்து இவர் நான்வெஜ் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக மருமகளுக்குமே இவர் பண்ணுறது தான் பிடிக்கும் நான்வெஜ். நான் வந்து ரொம்ப அந்த இதெல்லாமே மசாலாஸ் எல்லாம் சேர்க்காம பண்ணுவேன். இவர் வந்து செம்மையாக பண்ணுவார், சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுவார். Thank you.
Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Phone எதுவும் வருது, ஃபோன் வந்துச்சு இல்லையா? எங்கள் ஒய்ஃப் எடுத்தாங்க. சைதாப்பேட்டிலேருந்து விஷ்ணு பிரதர் என்றவர் பேசியிருந்தார். அவங்க பொண்ணு பேர் அஹானா. அஹானா ஹாய், நல்லா இருக்கியாம்மா?
ஹாய்.
ஹாய்மா.
விஷ்ணு பிரதர், கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்க. உங்ககிட்ட பேசுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிக்கன் மசாலா கேட்டிருந்தேன் நம்மக்கிட்ட, இன்னும் பண்ண ஸ்டார்ட் பண்ணல.
பிரியாணி மசாலா கேட்டேன்.
பிரியாணி மசாலா கேட்டார். கண்டிப்பாக பண்ணுறோம், அதையும் பண்ணி டெலிவரி கொடுக்குறோம். Okay, thank you, thank you, bye bye bye.
Thank you.